ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃப்ரெண்டு, நாங்கள் ஒன்றாம் கிளாஸ்லேருந்து ஒன்றா படித்த என்னோடய உயிர் தோழி ரமாதேவி, ரமாதேவியோட பாப்பா, அப்புறம் தம்பி ஒய்ஃபு, இவங்க எல்லாருமே நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அதான் வீடியோவாக பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? காலையில் எந்திரிச்ச உடனேவும் நம்ம என்றைக்கும் போல் நம்ம ஆக்டிவேட்டாக எல்லா வேலையும் செஞ்சு தான் ஆகணும். அது எல்லாமே செஞ்சிட்ருக்கேங்க. இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷலாக வேறு நாளா, அதனால கொஞ்சம் ஸ்பீடாகவே எல்லா வேலையும் முடிச்சாச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரம் எவ்வளோ தூரம் அந்த சமையல் வேலையை முடிச்சுட்டு உட்காடுறோமோ அவ்வளோ தூரம் என் ஃப்ரெண்டு கூட பேசிகிட்டே இருக்கலாம் இல்லையா? அதனால தாங்க. இது நம்ம வீட்டு செடியில் பூத்த அல்லிப்பூவுங்க, வெ ஒயிட் கலர். எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தாங்க இருக்கேன். ஏன் நேற்றே நான் வந்துட்டு மீன் எடுத்து வறுத்து வச்சுட்டேன். அதனால் மீன் வறுத்தது இருக்குது. சிக்கன் வந்து குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு ரசம், பொரியல் எல்லாமே ரெடி பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருக்கேன். என் பசங்களுமே வெயிட் பண்ணி பார்த்துட்ருக்காங்க, எப்போ வருவாங்க, எப்போ வருவாங்க, எப்போ வருவாங்க அப்படின்ட்டு. யாராவது நம்ம வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல. அவங்க வந்துடுவாங்களா, வந்துட்டாங்களா அப்படிங்கிற ஒரு ஆர்வத்திலே இருப்போம். நாங்களும் அதே மாதிரி தான் வாசல் பார்த்துக்கிட்டே இருந்தோம். கரெக்டாக வந்துட்டாங்க. வந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டே இருந்தோங்க. அதுக்கப்புறம் மொட்டை மாடிக்கு போய் அங்கே போயிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிக்கலாம் அப்படின்ட்டு. ஸ்கூலில் பார்த்திங்கன்னா நானும் ரமாவுமேவும் ஒன்றாவே இருப்போம். எப்படி ஃப்ரெண்ட் ஆனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு ஒன்றாம் கிளாஸ் போகும்போது ரொம்ப அழுதுகிட்டே இருப்பேன். எங்கள் அப்பா அம்மா என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, தாத்தா பாட்டி வீட்டில் இருக்கேனே அப்படிங்கிற அந்த வருத்தத்தில். அப்போ அழுதுகிட்டே இருக்கும்போது இந்த ரமா தான் வந்து, ஏ பாப்பா நீ அழுகாத அப்படின்னு என் கையை பிடிச்சி என் கூட பேச ஆரம்பித்தா. அதுலேருந்து ஃப்ரெண்டுங்க. என்னன்னாலும் நல்லா பார்த்துக்கும். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். காலையில் எந்திரிச்சு ஏன்டா ஸ்கூலுக்கு போகிறோம் அப்படின்னு தோணும். ஆனால் ரமாவை பார்க்க போகிறோமோ அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் அதெல்லாமே மறந்து ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிருவேங்க. அந்த மாதிரி தான் எங்களுடைய ஸ்கூல் டே போயிட்டே இருந்துச்சு. இப்போ அதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம், நம்ம அப்படி இருந்தோம்ல, இப்படி இருந்தோம்ல அப்படின்னு. அதெல்லாம் ஸ்கூல் லைஃபெல்லாம் யாருக்குமே திருப்பி கிடைக்காத ஒரு லைஃபு. இப்போ ரொம்ப மிஸ் பண்ணுறோம், தேடுறோம், ஆனால் கிடைக்க மாட்டேங்குது. ரமாவுக்காக வேறு என்ன ஸ்பெஷலாக செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப சமையல் வேலையெல்லாம் ஆல்ரெடி முடிச்சாச்சு. கொஞ்சம் ஸ்நாக்ஸாக ரெடி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேந்திரக்காய் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை வச்சு அப்படியே அப்பைக்கு அப்பயே ரெடிமேடாகவே போட்டாச்சுங்க. கடையில் வாங்காமல் நம்மளே போட்டு கொடுத்துருவோம். நம்ம கையால் செஞ்சு அவங்களுக்கு கொடுத்து எப்படி இருக்குது, நல்லா இருக்கான்னு சொன்னால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்லாம் சொன்னால் நம்மளுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்ல. அதனால் அதையுமே ரெடி பண்ணியாச்சுங்க. அதையுமே கொடுத்து டீ போட்டு கொடுத்தாச்சு. சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொன்னால் போகும்போது வறுத்து தந்து விட்றேன் அப்படின்னு சொன்னேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா அதான் நம்ம பேச்சில் இறங்குனா நம்மளை பிடிக்கவே முடியாது. அப்படியே அதை வறுக்க வறுக்க மறந்துட்டேங்க. அடுத்த தடவை இனி போடிக்கு போகும்போது அவங்களுக்கு வறுத்துட்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு சரி தோட்டத்துக்கெலாம் சுற்றி பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி உட்காந்து சாப்பிட்றப்ப எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்கூலில் போய் ஒன்றா உட்காந்து என்ன இருக்கோ அதெல்லாம் ஷேர் பண்ணி உட்காந்து ரவுண்டாக உட்காந்து சாப்பிடுவோங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. சரி மேலே உட்காந்து சாப்பிட்லான்னு நினச்சோம். இல்லை சரி வேண்டாம் கீழே உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ரவுண்டாக உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கோங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லி போனோம். இந்த பாலத்தில் இறங்கும் போது எல்லாருமே கொஞ்சம் சங்கடப்படுறாங்க. நாங்கள் தான் சரி அடிக்கடி ஏறி இறங்குறதுனால அந்த சங்கடம் தெரிய மாட்டேங்குது. தோட்டத்துக்கு போனால் ஒரு வாழைத்தார் வந்து விழுந்து கிடக்குங்க. நல்லா பழுத்துருச்சு. கொஞ்சம் அணில், கிளி, குருவி இவங்க எல்லாம் சாப்பிட்ருந்தாங்க. சரி சாப்பிடட்டும் அப்படின்னு விட்டாச்சுங்க. விட்டுட்டு நாங்களும் எடுத்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு இந்த தாரை வெட்டியாச்சுங்க. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு வாழைக்காய் விழுந்துருந்துச்சு. அதையும் வந்துட்டு பழுக்கல, ஆனால் ரெண்டு மூணு நாளையில் பழுத்துருன்னு நினைக்கிறேன். இது வந்து பழுத்துருச்சு, நல்லாவே பழம். அப்படியே பறித்து அப்படியே சாப்பிடும் போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருந்துச்சு. எங்கள் நட்பும் அதில் சேரும் போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு அந்த இனிப்பு கூடுதலாக இருந்த மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரை கூப்பிட்டுட்டு வந்து அந்த தாரை வெட்டி எடுத்துகிட்டு போயிட்டோங்க. என்னென்னா இப்படி விழுந்து கிடந்தா நம்மளும் கவனிக்க முடியாதுல்ல, இங்கே வந்து எட்டி பார்த்தா தானே இது தெரியும். இல்லாட்டி கிளிகள் சாப்பிடுவாங்க, சாப்பிட்டாலும் ஒன்றும் பரவாயில்ல, அவங்க சாப்பிடட்டும் அப்படின்னு விட்டாச்சு. அவங்க சாப்பிட்டது ரெண்டு மூணு சீப்பு இருந்துச்சு, அதெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டு நாங்களும் எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே ஆற்றுக்கு போயிட்டோங்க. நல்லா தண்ணி வந்துட்டு இருந்துச்சா, நான் இறங்கலை நீ இறங்கலைன்னு சொன்னாங்க. கடைசியில் பார்த்தா எல்லாருமே இறங்கி கால் நனைச்சி தண்ணியில் விளாண்டுட்டு அப்படியே வந்தோங்க. பாப்பா வந்துட்டு என் தண்ணியில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியில் கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு இருந்தா. என்னை குளிக்கிற மாதிரி பிளான் பண்ணலை, அதனால் குளிக்க முடியலங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் ஆற்றுக்கு போயிட்டோம். அங்கே போய் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் காலெல்லாம் நனைச்சிட்டு தாங்க வந்தோம்.
இதே கொடம்புளி மரம். ஆ. புளி வருஷத்துக்கு ஒரு தடவை காய்க்கும். போதாரியா? நல்லா இருக்கு. போட்டோ எடுக்கிறேன்.
பழைய நினைவுகள் எல்லாம் ஞாபகப்படுத்தி நாங்களுமே ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணோம் மக்களே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லோரும் சேர்ந்து நம்ம ஃபேமிலியாக சேர்ந்து இந்த பூசணி விதை நடுவோம்னு சொல்லி நட்டிருந்தேன். அதில் கொடி விட்டு காய் காய்ச்சிருச்சு. என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பபாய்.